Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி, அதாவது தேவ உதானி ஏகாதசின்னு சொல்லுவாங்க. அந்த ஏகாதசி அன்னைக்கு எந்தெந்த விஷயங்களை செஞ்சால் பிரச்சனைகள் தீரும், முக்கியமாக ஒரு 6 விஷயங்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஒரு வருடத்தில் 24 அல்லது 25 ஏகாதசிகள் வந்தாலும் குறிப்பிட்ட மாதங்களில் வரும் ஏகாதசிகள் மிகவும் சிறப்புக்குரியதுன்னே சொல்லலாம். அதை தவறவிடக்கூடாத முக்கிய ஏகாதசிகளாகவும் பார்க்கப்படுது. அப்படி ஐப்பசி மாத வளர்ப்பிறையில வரும் ஏகாதசியான தேவ உதானி ஏகாதசி மிகவும் முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரு ஏகாதசி நாளாக பார்க்கப்படுது. ஏகாதசி தினங்கள்ல செய்யப்படும் சில குறிப்பிட்ட பரிகாரங்கள் மிக அதிகமான பலன்களை கொடுக்கும். அதனால அப்படி ஐப்பசி மாதத்துல வளர்ப்பிறை ஏகாதசியில் செய்யப்படும் சில குறிப்பிட்ட பரிகாரங்களால வாழ்க்கையில எவ்வளவு முயன்றாலும் அதிலிருந்து விடுபட முடியல அப்படின்னு பார்க்கப்படும் பல தீவிரமான தீராத பிரச்சனைகள்ல இருந்து விடுபட உதவக்கூடிய இந்த ஏகாதசி வழிபாடு தான். அப்படிப்பட்ட ஏகாதசி வழிபாடை பத்தி இந்த பதிவுல நாம பார்க்கலாம். இந்த பதிவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஏகாதசி விரதம் எத்தகைய புனிதமான விரதம் அப்படிங்கிறது நாம எல்லாருக்குமே தெரியும். அதுலயும் ஐப்பசி மாத வளர்ப்பிறையில வரும் ஏகாதசி விரதம் தேவ உதானி ஏகாதசி மிக மிக முக்கியமானதான ஏகாதசி விரதம்னே சொல்லலாம். அதுக்கு காரணம், இந்த நாள்ல தான் மகாவிஷ்ணு தனது தேவ நித்திரையில இருந்து எழுந்து கண் விழிப்பதாக சொல்லப்படுது. அதனால இந்த ஏகாதசிக்கு பிறகே பக்தர்கள் திருமணம், புது வீடு குடியேறுறது, அப்புறம் இது மாதிரி நிறைய சுப காரியங்களையும் திரும்ப செய்ய ஆரம்பிப்பாங்க. சுப காரியங்கள்ல துவக்க நாளாக இருக்கிறதுனால தேவ உதானி ஏகாதசி பெருமாளின் அருளை பெற மிக மிக முக்கியமான நாளாக பார்க்கப்படுது. இந்த ஆண்டு தேவ உதானி ஏகாதசி நவம்பர் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. இந்த நாள்ல சில குறிப்பிட்ட ஆன்மீக பரிகாரங்களை செய்யறதுனால பெருமாளின் அருளால வாழ்க்கையில முடியவே முடியாது, முடியாம இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சவால்கள்ல இருந்து விடுபட முடியும். தேவ உதானி ஏகாதசி தினத்துல என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்யறதுனால நிறைய விதமான பிரச்சனைகள்ல இருந்து நம்மளால விடுபட முடியும். செய்யக்கூடிய பரிகாரத்தை நாம பார்க்கலாம்.
அதுல நம்பர் 1 பார்த்தீங்கன்னா நெய் விளக்கு ஏத்துறது. இந்த தேவ உதானி ஏகாதசி அன்னைக்கு காலை மாலை 2 நேரத்திலையும் நிலைவாசல்ல இருபுறங்கள்லையும் நெய் விளக்கு ஏற்றி வைக்கிறது நல்லது. இது வீட்டில் இருக்கிற தீய சக்திகளை விரட்டுறதோட மகாலட்சுமியை வரவேற்கும் முறை. மாலையில ஏத்தும் விளக்கை வடகிழக்கு திசையை நோக்கி ஏத்துங்க. இந்த விளக்கு இரவு வரை எரியும்படி பார்த்துக்கோங்க. இது மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைக்கிறதோட வெற்றியையும் அனைத்து விதமான நலன்களையும் ஈர்க்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இரண்டாவது பார்த்தீங்கன்னா துளசி செடி வழிபாடு. தேவ உதானி ஏகாதசி அன்னைக்கு துளசி செடியை வழிபட்டு அதன் தண்டு பகுதியில சிவப்பு நிற நூலை சுத்துங்க, சுத்தி வைக்கணும். அதுக்கப்புறமா துளசி சாலிசா படிச்சு துளசி மாதாவுக்கு வளையல், குங்குமம், மஞ்சள் இதெல்லாம் மங்கள பொருட்களை வச்சு வழிபாடு செய்யணும். மறுநாள் இந்த பொருட்களை திருமணமான பெண்களுக்கு தானமாக கொடுத்துடலாம். அதுக்கப்புறமா அவங்களின் ஆசிகளை நாம வாங்கணும். துளசி செடிக்கு பூஜைகள் செஞ்சு வழிபாடு செய்யறதுனால மகிழ்ச்சி, வளர்ச்சி இது எல்லாமே கிடைக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும். முக்கியமா கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமை இருக்கும். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா மூன்றாவது துளசி இலைகள் படைக்கிறது. இந்த தேவ உதானி ஏகாதசி நாள்ல பெருமாளுக்கு துளசி இலைகளை படைச்சு வழிபாடு செய்யறது மிக மிக அவசியமான ஒண்ணு. அதோட பெருமாளுக்கு கரும்புச்சாறு, வாழைப்பழம் இது போன்ற பொருட்கள் எல்லாமே படைச்சு வழிபாடு செய்யறது மிக சிறப்புக்குரியதுன்னே சொல்லலாம். துளசி, கரும்புச்சாறு இதை பெருமாளுக்கு மிகவும் விருப்பமானதாக சொல்லப்படுது. நான்காவது துளசி செடியை வலம் வர்றது. மாலை நேரத்துல துளசி செடிக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு 11 முறை வலம் வந்து வழிபாடு செய்யுங்க. அப்புறமா துளசி தேவி கிட்ட மனதார நம்முடைய வேண்டுதல்களை சொல்லி வழிபாடு செய்யணும். இதனால வாழ்க்கையில இருக்கும் பிரச்சனைகளையும் சவால்களில் இருந்து விடுபட முடியும். வீட்டுல எப்போதுமே லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சு இருக்கும். அடுத்தது ஐந்தாவதாக என்ன அப்படின்னா துளசி செடிக்கு பால் படைக்கிறது. துளசி தேவிக்கு காய்ச்சாத பால் படைச்சு வழிபாடு செய்யறதுனால மகாலட்சுமியோட அருள் நமக்கு பரிபூரணமா கிடைக்கும். துளசி செடிக்கு முன்னாடி நெய் விளக்கு ஏத்தி அதோட வேர்கள்ல கரும்பு சாறு ஊற்றி வழிபாடு செய்யறது சிறந்த பரிகாரம்னே சொல்லலாம். இதனால பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாத்துலயும் இருந்து நம்மளால விடுபட முடியும். வீட்டுல நல்ல எதிர்காலம், நல்ல அதிர்ஷ்டம் நிறைஞ்சு இருக்கும். அதுக்கப்புறமா ஆறாவது பாத்தீங்கன்னா அரசமர வழிபாடு. தேவஉதானி ஏகாதசி நாள்ல அரச மரத்துக்கு அடியில நெய் விளக்கு ஏத்தி வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறமா 7 முறை வலம் வந்து வழிபாடு செய்யுங்க. அரச மரத்துல பெருமாள் வசிப்பதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால தேவ உதானி ஏகாதசி நாள்ல அரச மரத்தை வழிபாடு செய்யறது இன்னும் கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இதன் காரணமாக பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து நமக்கு செல்வங்களை சேர்ப்பதற்கான புதிய வாய்ப்புகள் நமக்கு ஏற்பட துவங்கும். அவ்வளவு மகிமை வாய்ந்த இந்த ஏகாதசியை தவற விடாம இந்த 6 விஷயத்த நீங்க பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பா செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.